குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. பெரியவா மகிமையை உணர்ந்து அவரை இன்று மனதில் நினைந்து அவரது தாழ் பணிந்து வாழ்வோம் என்றும் மகிழ்ந்து. இந்த அனுஷ நன்னாளில் மகா பெரியவாளின் நிகழ்வுகளை பார்ப்போம். முதல் நிகழ்வு, மகா பெரியவாளிடம் கைங்கரியம் செய்யும் பாக்கியம் பெற்றவர் ஏகாம்பரம் என்ற அன்பர். ஒரு நாள் மகா பெரியவா பேப்பர் பேனா எடுத்து வந்து நான் சொல்றத எழுதிக்கோ என்று மகாகாவ் என்னும் இடத்தில், அதாவது குல்பர்கா அருகில் முகாமிட்டிருந்த போது ஏகாம்பரத்திடம் சொன்ன விஷயம் இது. மகா பெரியவா தன் பதிமூன்றாவது வயதில் பட்டத்துக்கு வந்த புதிதில் அவருக்கு முன் காஞ்சி காமகோடி பீடாதிபதியாக இருந்த பரமாச்சாரியாரிடம் கைங்கரியம் செய்தவர்களை வரிசையாக அறிமுகப்படுத்தினார்களாம். அந்த வரிசையில் ஒருவரை காண்பித்து, இவர்தான் முந்தைய குருவுக்கு மடி வஸ்திரம் தோய்த்து கொடுத்தவர் என்று பெரியவாளிடம் சொல்லிவிட்டு அவர் பக்கம் திரும்பி, இனிமேல் இவர்தான் நமக்கு பெரியவா, உன்னோட வஸ்திர கைங்கரியத்தை தொடர்ந்து பண்ணு என்று சொன்னார். ஆனால் அந்த அன்பரிடமிருந்து பதில் வேறு விதமாக இருந்தது. நான் முந்தைய பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்த கைகளால் வேறு எவருக்கும் செய்ய இயலாது என்றார். இது தவிர இன்னொன்றையும் மகான் எழுதி கொள்ள சொன்னார். கலவையில் மகானின் முகாம். பண்ருட்டியிலிருந்து ரெட்டியார் ஒருவர் மடத்துக்கு நிறைய காணிக்கை அனுப்பியிருந்தார். அத்துடன் தன் வணக்கத்தையும் பெரியவாளுக்கு சொல்ல சொன்னார். அவர் ஏன் நேரில் வரல என்று மகான் கேட்டார். அதற்கு காணிக்கை கொண்டு வந்தவர் சொன்ன பதில், அறுபத்தி ஆறாவது பீடாதிபதியான குருவை தரிசனம் செய்த கண்களால் அவருக்கு பின்னர் வரும் குருவை தரிசிக்க மனம் ஒப்பவில்லை என்று ரெட்டியார் சொல்வார். இந்த இருவரின் குரு பக்தியையும் மெச்சி இது எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்றுதான் ஏகாம்பரத்திடம் சொல்லி எழுத வைத்தார். இதை இப்படியே ரேடியோவில் சொல்லும்படி ஏற்பாடு செய் என்று பெரியவா சொன்னார். ஆனால் குல்பர்காவில் இருந்து கொண்டு எதையோ சொல்லி அது ரேடியோவில் வரவேண்டுமென்றால் எப்படி? எவ்வளோ தடைகளை தாண்டி அல்லவா இவற்றை ஒளிபரப்ப இயலும்? ஏகாம்பரம் அது முடியாத காரியம் என்று பெரியவாளுக்கு நிலைமையை விளக்கினார். சரி, அதனால் என்ன, பத்திரிகையிலாவது வரட்டுமே, அதற்கான ஏற்பாடை செய்யேன் என்றார். சரி என்று ஏகாம்பரம் ஓய்வெடுக்க போய்விட்டார்.
சற்று நேரத்துக்குள் ஏகாம்பரத்துக்கு அழைப்பு வந்தது. மகா பெரிவாளை பார்க்க ஒரு குழு வந்திருந்தது. அவர்களுக்காகத்தான் ஏகாம்பரத்தை வரவழைத்திருந்தார் மகா பெரிவா. நான் காலையில சொன்ன குரு பக்தியை ஒளிபரப்ப முடியுமான்னு இவாளிடம் கேட்டு பாரேன் என்றார் பெரியவா. குழுவில் இருப்பவர்கள் யார் என்று தெரிந்த ஏகாம்பரம் வியப்பினால் ஸ்தம்பித்து போய்விட்டார். அவர்கள் அனைவரும் அகில இந்திய வானொலியின் ஸ்டேஷன் டைரக்டர்கள். ஒரு ட்ரைனிங்குக்காக வந்தவர்கள் மகான் இங்கு இருப்பதால் தரிசிக்க வந்திருக்கிறார்கள். மகானின் எண்ணப்படி குரு பக்தியில் சிறந்த இவரை பற்றியும் எடுத்து சொல்லி இதை ஒளிபரப்ப முடியுமா என்று அவர்களிடம் கேட்டார் ஏகாம்பரம். இது எங்களுக்கு கிடைத்த பெரும் பேறு, உடனே அதற்கான ஏற்பாடு செய்கிறோம். இப்படி ஒரு நல்ல காரியத்துக்கு எங்களை உபயோகப்படுத்த மகான் நினைத்தது பெரும் பாக்கியம் என்று சொன்னார்கள். அன்றே அதை ஒளிபரப்பவும் செய்தனர். பிரம்ம ஞானிகள் நினைத்தது நடக்கும் என்பதற்கு இதைவிட வேறு உதாரணம் தேவையா? அடுத்த நிகழ்வு மகாபெரிவாளின் பக்தர் திரு வி என் வைத்தியநாதன் என்பவருக்கு ஏற்பட்ட மகத்தான அனுபவம் இது. மத்திய அரசு அலுவலகத்தில் வேலை பார்த்த அவர் தினமும் பதினான்கு மைல்கள் தனது சைக்கிளில் செல்வது வழக்கம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் வருடம் நடந்த விஷயம். காரியாலயத்திற்கு வந்தவுடன் அட்டண்டன்ஸ் புத்தகத்தில் அவர் கையெழுத்து போட முயன்றபோது திடீரென அவரது பார்வை மங்கி எழுத்தே தெரியாத அளவுக்கு போய்விட்டதை அவர் உணர்ந்தார். தன் கண்களில் ஏதோ கோளாறு என்று நினைத்த அவர் உடனே டெல்லி சப்தர்ஜங் ஹாஸ்பிட்டலுக்கு பரிசோதனைக்காக சென்றிருக்கிறார். டாக்டர்கள் பரிசோதித்து பார்த்துவிட்டு தங்களால் ஏதும் செய்ய இயலாது என்றும் கண்ணாடி போட்டால் கூட பார்வை திரும்ப கிடைக்காது என்றும் முடிவாக சொல்லிவிட்டார்கள். வைத்தியநாதன் உடனே சென்னைக்கு வந்து டாக்டர் கர்னல் அண்ணாசாமி என்பவரிடம் தன் கண்களை பரிசோதிக்க அவரும் தன்னால் ஏதும் செய்ய இயலாது என்று சொல்லிவிட்டார். அப்பொழுது மிகவும் பிரபலமாகிக் கொண்டிருந்த டாக்டர் பத்ரிநாத் அவர்களை சில நண்பர்களுடன் சென்று பார்த்தார். அவர் நன்றாக பரிசோதித்த பின் சொன்னார், இது போட்டோ கொபாகுலேஷன் என்னும் நோய், ரெட்டினாவை ஒரு திராவகம் மறைப்பதால் ஏற்படுவது. ஆறு மாத சிகிச்சைக்கு பிறகு தேவைப்பட்டால் ஆபரேஷன் மூலம் திரவத்தை வற்ற செய்யலாம் என்று சொல்லி சாலேஸ்வர கண்ணாடியை சிபாரிசு செய்தார். டாக்டர் சொன்னபடி தனக்கு தேவையான கண்ணாடிக்கு ஆர்டர் கொடுத்துவிட்டு அடுத்த நாள் தேனம்பாக்கம் சென்று அங்கே முகாமிட்டிருந்த மகாபெரிவாளை தரிசித்தார். அங்கே போனவுடன் இவர் மனதில் ஒரு சங்கல்பம், மகானாக இவரை கூப்பிட்டு கேட்டால் ஒழிய அவரிடம் தான் ஏதும் கேட்கப் போவதில்லை என்று முரட்டுத்தனமாக முடிவெடுத்தார்.
தேனம்பாக்கம் கிணற்றடியில் அமர்ந்தபடி மகான் பக்தர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருந்தார். சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒவ்வொருவராக மகானிடம் ஆசி பெற்றுக் கொண்டிருந்தனர். வைத்தியநாதன், அவரது மனைவி மற்றும் உறவினர்கள் பன்னிரண்டரை மணி வரை அமர்ந்திருந்தனர். மற்ற பக்தர்கள் மனமாற பேசி விடை பெற்று சென்ற பின் இவர்களும் வணங்கி உத்தரவை பெற்று திரும்பினார்கள். இந்த கண்கண்ட தெய்வத்தின் பார்வை எத்தனை வலிமையானது என்று வைத்தியநாதனுக்கு மறுநாளே புலப்பட்டது. மறுநாள் கண்ணாடியுடன் டாக்டரிடம் சென்று டெஸ்டிங் போர்டில் இருந்த ஆங்கில தமிழ் எழுத்துக்களை அவர் படிக்க சொன்னபோது கடைசி பொடி எழுத்துக்கள் வரை படித்து காண்பித்தார் வைத்தியநாதன். டாக்டர் வியப்புடன் அவரை படுக்க வைத்து பரீட்சை செய்து பார்த்துவிட்டு வியப்பில் ஆழ்ந்தார். பிறகு சொன்னார், மிஸ்டர் வைத்தியநாதன், இது என் மருத்துவ அறிவை தாண்டி நடந்துள்ள அற்புதம். ரெட்டினா பிம்பத்தில் கசிந்திருக்கிற திரவம் எப்படியோ உங்கள் சிஸ்டத்துக்குள்ளே அப்சர்வ் ஆகிவிட்டது என்றார். இதை கேட்ட வைத்தியநாதன் மகானின் கருணையை நினைத்து உருகி நின்றார். கண்ணப்பருக்கு கண் கொடுத்த காளத்திநாதரை போல் எனக்கு காமகோடி பீடாதிபதி பார்வை அளித்து விட்டார் என்று சொல்லி மகிழ்ந்தார். வைத்தியநாதனின் அனுபவம் கல்கி வார இதழில் மகானின் அருளை பற்றி வந்த தொடரில் வெளிவந்தது. முதன் முதலாக தன் அனுபவம் அச்சில் வெளிவந்தது குறித்து அவருக்கு மெத்த மகிழ்ச்சி. இவரும் சராசரி மனிதர்தானே, அதனால் அவரது உள்ளத்தில் ஒரு ஐயம் எழுந்தது. ஒருவேளை நம் பார்வை சில நாட்கள் மங்கி மீண்டும் சரியானது சாதாரண இயற்கையை மீறாத நிகழ்ச்சிதானே, இதில் பெரியவாளின் கருணையை கொலுவிருக்க செய்து மிகைப்படுத்தி விட்டோமா என்று ஒரு கணம் நினைத்தார். அந்த எண்ணம் அவரது மனதில் தோன்றியதும் கல்கி இதழில் அவர் கட்டுரையை அவரால் படிக்க இயலாமல் போய்விட்டது. அதாவது பார்வை மங்கிவிட்டது. இப்படி ஒரு சந்தேகம் அவரது மனதில் எழலாமா? சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரரின் கருணையில் சந்தேகம் வரலாமா? மகாபிரபோ, என்னை மன்னித்து விடுங்கள், அருள் கூர்ந்து என் பார்வையை திருப்பித் தாருங்கள் என்று கண்ணீர் மல்க மகானை சரணடைந்தார். மந்தகாச சிரிப்புடன் கருணை பொழியும் பார்வையுடன் மானசீகமாக வைத்தியநாதனை பெரியவா பார்க்க அவருக்கு பெரியவாளின் படமும் கல்கியில் வந்த கட்டுரையும் பளிச்சென்று தெரிந்தது. மெய் சிலிர்த்தது அவருக்கு. வைத்தியநாதன் அனுபவம் மகானின் பரம பக்தருக்கெல்லாம் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று அந்த மகான் நினைத்தாரோ என்னவோ. அடுத்த நிகழ்வு, ஒரு முறை ஒரு வாரத்துக்கு மேல் சேர்ந்தாற்போல் பிட்சையே செய்யவில்லை பெரியவா. அதனால் உடல் தளர்ச்சி ஏற்பட்டதாகவும் காட்டிக்கொள்ளவில்லை. பூஜை செய்வது, தரிசனம் கொடுப்பது, ஸ்ரீமடம் அதிகாரிகளுக்கு உத்தரவு என்று எல்லாம் குறைவில்லாமல் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் ஸ்ரீமடம் பணியாளர்கள் மனம் தவித்து போய்விட்டார்கள். பெரியவா ஒரு டம்ளர் பால் கூட அருந்தாமல் இருக்கும்போது இவர்களால் மட்டும் மனம் ஒப்பி உணவு ஏற்க முடியுமா? ஒரு கோஷ்டியாக சென்று பெரியவாளிடம் மன்றாடி விண்ணப்பித்துக் கொண்டார்கள். யார் என்ன தவறு செஞ்சோம் என்று தெரிஞ்சா அந்த தவறு மீண்டும் நிகழாதபடி கவனமாக இருக்கலாமே என்று வேண்டினர். நாள்தோறும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரருக்கு பல வகையான நெய்வேத்தியங்கள் செய்யப்படும். சித்திரான்னங்கள், பாயசம், வடை இப்படி எத்தனையோ. நெய்வேத்தியம் செய்யும் போது அவைகளின் பெயர்களை கூற வேண்டும். நாரிகேலோதனம், திந்திரின் எண்ணம், தத்யன்னம், குளபாயசம், மாஷாபூபம். ஒரு நாளைக்கு இவைகளை கண்ணால் பார்த்து மனதால் சொல்லிக் கொண்டிருக்கும் போது பெரியவா தொண்டையின் பந்து ஏறி இறங்கியது. எனக்கு நாக்கு ஊறியது. தவிச்சு போயிட்டேன். நாக்கை வளர விட்டு விட்டோமேன்னு நாக்கை அடக்குவதற்காகத்தான் இந்த பிராயச்சித்தம். இப்போ நாக்கு அடங்கி போச்சு என்றார் மகா பெரியவா. சிப்பந்திகள் நிம்மதியாக பெருமூச்சு விட்டார்கள். நாளையிலிருந்து பிக்ஷை செய்யலாம். தபஸ் யாரோ கொடுக்கும் தண்டனை அல்ல, தனக்குத்தானே விதித்து கொள்ளும் புலன் கட்டுப்பாடு என்று வாழ்ந்த மகா பெரிவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.